ஹாய் ஆல், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என் பையனோட பர்த்டே செலிப்ரேஷன் தான். ஸோ அவனுக்கு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுமே அப்படின்ட்டு நான் வந்து ஆல்ரெடி ஜுவல் சீட் போட்டு வச்சுருந்தேன் மங்களன் மங்கலில் திருச்சியில். ஸோ அதை வந்து முடிஞ்சிருச்சு இந்த மந்தோட. ஸோ அதை நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு என் பையனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் திருச்சியில் மங்களன் மங்கலில் ஸோ ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பில்லிங் கவுண்டரில் பில் போட்டுட்டு அப்படியே வந்து ஜுவல்லு வாங்கிட்டேன். ஸோ வாங்கிட்டு அதை நான் பேக் பண்ண சொல்லி அதையும் வாங்கிட்டு அப்புறம் மங்களன் மங்கல்லேருந்து வெளில வந்துட்டேன். ஸோ அடுத்து வந்து என்னோடய பையன் பர்த்டே அன்றைக்கி மார்னிங் வந்து அவன் கராத்தே கிளாஸு. ஸோ அங்கே வந்து பர்த்டே செலிப்ரேஷன் இருந்துச்சு.
நல்லா சாப்பிடு,
ஸோ அங்கே வந்து அவன் ஹாப்பியாக செலிப்ரேஷன் பண்ணான்.
நல்லா கிளாப் பண்ணு.
அங்கே சூப்பராக வந்து செலிப்ரேஷன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, அப்புறம் வந்து படிப்பு விஷயமா வந்து ஒரு சார் வந்து நல்லா குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ யார் யார் வந்து டாக்டர் ஆகணும், அவங்க என்ன பண்ணணும், யூபிஎஸ்சி எக்ஸாம் எப்படி எழுதணும், அவங்க என்ன டிகிரி முடிக்கணும், என்ன கோர்ஸ் எடுக்கணும், ஸோ இப்படி எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது பசங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
அவர் டாக்டருக்கு படிக்க போகிறாரோ அதே மாதிரி உங்கள் பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு நல்லா படிங்க, ஓகேவா? உங்களுக்கு என்ன அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு இப்போவே நீங்கள் நினச்சி அதில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், ஓகேவா செல்லம்? எல்லாரும் உங்களுக்காக தானே உங்கள் பேரண்ட்ஸ்லாம் கஷ்டப்படுறாங்க, அப்படியா இல்லையா? பதிலே இல்லை.
சொல்லுங்க.
சரி சரி, யாருமே பேசக்கூடாதுன்னு முடிவில் வந்திருக்கீங்க. ஓகே, பரவாயில்ல. நெக்ஸ்ட் டைம் பேசணுங்கிற முடிவோடு வாங்க, ஓகேவா?
அடுத்து அவங்களுக்கு கொடு. இதை அவங்களுக்கு கொடு. இதை அவங்களுக்கு கொடு.
நீ என்ன படிக்கணும், என்ன முடிக்கணும், ஒரு டிகிரி குவாலிஃபிகேஷன் புரிஞ்சுதா? ஏதாவது ஒரு டிகிரி குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். எந்த டிகிரி இருந்தாலும் சரி, அது இன்ஜினியர் டிகிரியாக இருந்தாலும் சரி, பிஏ இங்கிலீஷ் தமிழாக இருந்தாலும் நீ எழுதலாம். அதை ஐபிஎஸ் யூபிஎஸ் எக்ஸாம் சரி, ஐஏஎஸ் குரூப் 4 எக்ஸாமுக்கு எனி ஒன் டிகிரி இருந்தால் போதும். புரிஞ்சுதா? யாராவது ஒரு ஆள் நான் ஐபிஎஸ் தான் ஆவேன் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருந்தீங்கன்னா பேரண்ட் மேம் உங்களுக்கும் தான் நல்லா புரிஞ்சுங்க. பசங்களை ப்ரெஷர் பண்ணவே தேவையில்லை. அவன் ஏதாவது ஒரு டிகிரி படித்தா போதும். புரியுதா? அவன் ஐபிஎஸ் ஆகணும், குரூப் எக்ஸாம் எழுத போறான்னா ஹிஸ்ட்ரி படிக்க வைங்க. ஏன்னா ஹிஸ்ட்ரியில தான் மொத்த மொத்த விஷயமே இருக்கும். அவனோட ஐபிஎஸ் எக்ஸாமுக்குள்ள மொத்த கொஸ்டின் அதில் தான் இருக்கும். ஹிஸ்ட்ரி படிக்க வைங்க, பிரச்சனையே இல்லை. புரியுதா? அவனை போட்டு பயோமேக்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு டார்ச்சர் பண்ண தேவையில்லை. புரியுதா? ஏன்னா அவன் ஒரு டாபிக் படிப்பான், பயோமேக்ஸ்ல ஹிஸ்ட்ரியே வராது. சம்மந்தமே இல்லாமல் ஐபிஎஸ் எக்ஸாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டுக்கும் வேற வேற இது. எது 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 படிக்கணுங்கிற முதல்ல புரிஞ்சுக்கங்க.
இங்கிட்டு வாப்பா.
முதல்ல இங்கே பாரு, நல்லா கவனி. டாக்டர் ஆகலாம். எல்லாத்துக்குமே எத்தனை பேர் போட்டி போடுறாங்கன்னு தெரியுமா? ஒரு எக்ஸாமுக்கு வெறும் 2000 சீட்டுக்கு 40 லட்சம் பேர் எழுதுறான் எக்ஸாம். புரியுதா? 40 லட்சம் பேர் எழுதுறான் 2000 சீட்டுக்கு. இல்லை எப்படி நீ சீட்டு வாங்க முடியும்? டாக்டர் சீட்டு சொல்லு பாப்போம். வருஷத்துக்கு வருஷம் இல்லை, கரெக்டு தான். விழுந்து விழுந்து படித்தோம் டாக்டர் போகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. கம்மியான மார்க் எடுத்து டாக்டர் போனவங்க இருக்காங்க தெரியுமா? எப்படின்னு தெரியுமா? இப்போ நீங்க எல்லாம் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? ஸ்போர்ட்ஸ் வந்திருக்கீங்கல்ல, there is a sports quota. நல்லா.
அப்புறம் வீட்டில் வந்து என் பையனை குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு, ஸோ அவனுக்காக கிஃப்ட்டு. ஸோ என் தம்பி ஒரு கிஃப்ட்டு வாங்கி வச்சுருந்தான். ஸோ அவனும் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணிட்டான். அப்புறம் வந்து எங்கள் அம்மாவும் ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களும் பேரனுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கிஃப்ட்டு வாங்கியிருந்தேன். எங்கள் பாப்பா வந்து ஒரு கிஃப்ட்டு வாங்கி கேட்டிருந்தா,
Thank you.
இங்க பாருங்க.
அம்மா நானும் கொடுக்கணுமா அப்படின்ட்டு. ஸோ அவனுக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கி நாங்களுமே வந்து ஆளுக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்தோம்.
Thank you.
அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணுமேன்ட்டு ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து வாங்கியிருந்தோம். ஸோ அவனுக்கு ரொம்பவே எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
இதில் என்ன இருக்கும்?
பாரு, பிரித்து பார்த்தா தானே தெரியும்.
நீங்க பாரு, ஏன் எங்கள்கிட்ட கேட்கற?
Ultra watch. ஓ.
ம், பிடிச்சிருக்கா?
நீ வாட்ச் கேட்டுக்கிட்டே இருந்தீல்ல,
ம்.
ஓகே.
நான் கொடுத்த கிஃப்ட் உனக்கு.
ஆ ஓகே.
இல்லையா?
அதில் என்ன இருக்குன்னு பாரு.
காப்பு.
பிடிச்சிருக்கா?
ம்.
இங்கே கொண்டா.
நான் பிடிச்சுக்கிறேன், நான் பிடிச்சுக்கிறேன்.
ம், இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படி இரு வரேன், இரு வரேன். இங்கே இந்த கை காட்டு, அடி கை காட்டு, இப்படி. ம்,
கம்.
ஓ, செமையாக இருக்கு.
இப்போ இதுல
ஓகேவா?
இப்போ கழட்டி ஒரு வாட்ச்குள்ளே வைக்கிறேன்.
அம்மா இந்த போட்டோ
அவன் பிரிக்கிறேன் கிருத்தி.
இரு கிருத்திமா, அண்ணனே பார்க்கட்டும்.
இப்போ நீ பார்த்துன்னு பார்க்க. நான் கொடுத்த கிஃப்ட் நல்லா இருந்திருக்குமே.
ம், கொண்டா, பிரிச்சு தரவா? நாங்களே போட்டு விட்ருவோமா? கட் பண்ணிடு.
இந்த போட்டோ
பிரிச்சு தரவா?
நான் பிடிச்சிட்டேன்.
அம்மா, இந்த போட்டோ ஃப்ரேம் நான் உங்களுக்கு பிடிச்சு கொடுக்குறேம்மா. போட்டோ ஃப்ரேம்
கட்ட முடியல. சரி, அமைதியாக.
பாரு. அம்மா நீ அம்மா நான் பிடிச்சு கொடுக்குறேன்.
என்ன எங்களாலே பிரிக்க முடியலையே.
சரி, நான் பிடிச்சு கொடுக்குறேன்.
ம், இது இது இந்த இதை ஓப்பன் பண்ணு. ம்,
ஃபுல்லாக பேக் பண்ணி பிடிக்கணுமா? என்னன்னு ஓப்பன் பண்ணி அம்மா கொடுத்தக்கு இதை திறந்து பார்த்தோன்னா இல்லை.
ஃபஸ்ட்டு இங்கே காட்டு தெரியுதாடி?
ம். சரி.
ம், பிரிச்சு பாரு.
பிரிச்சு பாரு, செம்மையா இருக்கு.
ஓ செயின்.
கழுத்துக்கு போட்டுக்கிறதுக்கு அழகா இருக்கா இந்த போட்டோ?
சுரு மடங்கி இருக்கு.
அப்படியே கிட்டத்தில் ஃபோனை கொண்டு வா, கிட்டத்தில் ஃபோனை கொண்டு வா. இந்த செயின் வந்து இப்போ வாங்கினது. ஆனால் இந்த லாக்கெட் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இதில் என்னன்னு பார்த்தோன்னா தொப்புள் கொடி டாலர் இது. ஸோ இது பின்னாடி தான் வந்து இந்த தொப்புள் கொடி உள்ளே இன்சர்ட் பண்ணி இந்த டாலர் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இது 9 வருஷம் ஆச்சு பண்ணி. ஸோ இதை வந்து இந்த செயினோட நான் இப்போ கோர்த்துருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது ரொம்பவே ஸ்பெஷலான டாலர், என் பையனுக்கு உள்ள ஸ்பெஷல் கிஃப்ட் இது.
அம்மா, இப்போ இந்த போட்டோ ஃப்ரேம் நான் பிடிச்சி கொடுக்குறேம்மா, ப்ளீஸ்மா.
வா.
அம்மா, ஒன்று கூட பாருங்க, நான் பிடிச்சி கொடுத்தேருங்கம்மா.
ம்
சரி சரி, ரெண்டு பேரும்.
நான் வா. ஏன்னா இது ரொம்ப பெருசா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வா பிரிக்கலாமா?
ம் ஓகேவா?
இல்லை, அப்படி இல்லை.
ம்,
Happy birthday to you.
Wow.
நல்லா இருக்கா? எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா?
நான் கொடுத்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா?
ஓகே,
ம்.
உனக்கு பிடிச்ச watch
What what
watch கட்டிக்கிறியா?
இந்த கேளு.
அதில் ஒரு டெம்ப்ளர் கிளாஸ் இருக்கு, டெம்பர் கிளாஸ்.
ஆமா, இங்க
இங்கே தான் செட் பண்ணு.
அழகா இருக்கா நான் கொடுத்த கிஃப்ட்?
இது செட் பண்ணு.
சவுண்டு போடாத.
நீங்கள் கொடுத்ததும் கிருத்திகா கொடுத்ததுதான் ரொம்ப காஸ்ட்லியான.
ம், மாமா கொடுத்த கிஃப்ட்டு
ம்.
ஆ சொல்கிறேன்.
நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்.
ஓகே.
அப்ப நான் கொடுத்த கிஃப்ட்
அதாவது இதுதான் நான் ரொம்ப நாள் வாங்கணும்னு இருந்தேன். இதான் இது.
ஆ,
செம்மையா இருக்கா? போட்டுக்கோ கையில.
பின்னாடி.
நான் போட்டு.
இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா என் தம்பி தான் கிஃப்டாக கொடுத்துருக்கான். ரொம்ப சூப்பராக இருக்குது. பாலாவோட சின்ன வயசுலேருந்து உள்ள ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என் பையனை வந்து ஃபன் பண்ணி வச்சுருக்கானுங்க பாருங்கள். பியர் பாட்டிலெல்லாம் கொடுத்து அதை வந்து பிக் எடுத்து வச்சுருக்கானுங்க. அப்புறம் இதெல்லாம் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸு. இது வந்து பாலாவுக்கு நாங்கள் மொட்டை அடிக்க போகிறப்போ எடுத்த ஃபோட்டோஸ், ஃபேமிலி ஃபோட்டோ. அப்புறம் இது பாலா பிறந்த அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ. இது வந்து என் தம்பி விரலை வந்து பாலா பிடிச்சிருப்பான், அந்த பிக்கெல்லாம் என் தம்பி எடுத்து வச்சுருந்துருக்கான். ஸோ அதெல்லாம் குட்டி குட்டியாக அழகாக கலெக்ட் பண்ணி இந்த ஃப்ரேம் போட்டிருக்கான். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அவன் பிறந்ததுலேருந்து சாக்லேட்டெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு சாக்லேட்லாம் மறக்க வைக்கிறதுக்காகவே வந்து கிட்டத்தட்ட 15 கிலோ சாக்லேட்டை அனுப்பி விட்டு அவனுக்கு 2 வருஷம் சாக்லேட்டே பிடிக்காமலே இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவனை பார்த்துப்பான் அவன். இன்னமும் அவனுக்கு என்னென்ன பிடிக்குன்றதை பார்த்து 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 செய்வான். ஸோ இந்த ஃப்ரேமும் அப்படி தான் இருக்குது, ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ பாலா எப்போதுமே வச்சுக்கிற மாதிரி. கட் பண்ணிடு. இந்த டாலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் 9 இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணது. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இதில் என்ன இருக்குது அப்படின்னா தொப்புள் கொடி டாலர் வந்து இது. ஸோ இதோட பின்னாடி வந்து பேக் சைட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஒரு ஹோல்ஸ் போட்டு இதுக்குள்ளே வந்து தொப்புள் கொடி இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். என் பையன் லைஃப் லாங் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இதை வந்து பண்ணி கொடுத்தேன். ஸோ இது மாதிரி இன்னும் எங்கள் பாப்பாவுக்கு பண்ணல, நான் அவனுக்கு பண்ணி கொடுக்கணும். இது சூப்பராக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து தொப்புள் கொடி டாலர் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஓகே, என் பையனோட பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் காட்டின அந்த தொப்புள் கொடி டாலர்லாம் யார் யார் வச்சுருக்கீங்க, வேறு ஏதாவது நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.